ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. நாங்கள் வந்து பொங்கல் ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு வந்து நேற்று நைட் ஒரு 11 o'clock தான் வந்தோம். இது வந்து இளநீ அப்புறம் அரிசி எல்லாமே மோஸ்ட்லி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இன்னும் அதெல்லாம் எடுத்து கூட நான் பேக் பண்ணி வைக்கலை. சரி போய் பால் வாங்கிட்டு வர சொல்லி என் ஹஸ்பண்ட் அனுப்பிச்சேன். அப்புறம் பார்த்தா அப்பார்ட்மெண்ட்க்கு ஆப்போசிட்டில் வந்து CM வந்து சென்னை மழைநீர் வடிகால் வாரியம் இருக்கு இல்லையா, அதோடைய இங்கே ட்ரைனேஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து ஆய்வு பண்ண வந்திருக்காரு போல இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறாருன்னு சொன்னாங்க. சரி போய் நேரில் பார்க்கலாமே, நம்மளோட CM Stalin sir வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நானும் நடந்து அப்படியே போயிட்டு இருந்தேன். ரோடெலாம் செம்ம க்ளீனாக ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணோம். ஒரு 9 o'clock நான் போயிட்டேன். ஆனால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டைம் வந்து 10:30 ஆயிடுச்சு. அது வரைக்குமே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட செய்யவே இல்லை. செய்யலான்னு எல்லாம் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம CM பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் ஸ்பாட்டுக்கு. நல்லா இந்த மாதிரி டென்ட் மாதிரிலாம் அழகாக போட்டு ரோட் ஃபுல்லாக ரெண்டு சைடும் நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி பசங்க நிறைய பேர் வந்து இந்த சிலம்பம் கிளாஸ் போகிற பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மோப்ப நாய் இருக்கு இல்லையா, அதுவும் வந்துருந்துச்சு. ஸோ நான் இதெல்லாம் இப்போ தான் ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். அப்படியே ஸ்மெல் பண்ணிட்டு ஒரு லுக் விட்டுட்டு போச்சு. பார்க்கவே பயமாக இருந்துச்சு, பயங்கரமாகவும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே நம்ம CM வர்றதுக்காக முன்னேற்பாடுகள் எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய நியூஸ் சேனல்லேருந்து இந்த மாதிரி வீடியோ நியூஸில் போடுறதுக்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நான் பேரிகேட்லாம் போட்டு கயிறுலாம் கட்டி செம்ம பிளானிங்காக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு நானும் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ CM வந்து வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. லைட்டாக எல்லாமே வந்து வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து CM வர்றதுக்கு முன்னாடி எஸ்கார்ட் அந்த வண்டி எல்லாமே வரும், பிளாக் ஹேட்ஸ் எல்லாருமே வருவாங்க, அதுக்கப்புறம் தான் CM வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரே பரபரப்பாக இருந்துச்சு ஏரியாவே. நாங்கள் வந்து அதுக்கப்புறமா பார்த்துட்டே இருந்தோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கார் வருதா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்க வந்துடுவாங்க அந்த ஸ்பாட்டுக்கு. வந்துட்டு எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து CM வருவாராம். ஸோ நெக்ஸ்ட் காரும் வந்துருச்சு. இவங்க தான் வந்து அந்த எஸ்கார்ட் வண்டி எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களாம் போய் பொசிஷனில் நின்றுட்டாங்க. CM car வந்தால் எந்த இடத்துல வந்து நிற்கணுன்றதை முதல் கொண்டு ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம ககன்தீப் சிங் பேடி இருக்கார் இல்லையா, சென்னையோட கமிஷனர், கார்ப்பரேஷன் கமிஷனர், அவரும் வந்திருந்தார். மேயர் வந்திருந்தாங்க. ஸோ பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ இவங்களாம் போயிட்டு இவங்க அந்த எஸ்கார்ட் வண்டி எல்லாமே வந்து அவங்க காரை வந்து ஒரு ஓரமாக பார்க் பண்ணிட்டாங்க. இப்போ தான் வந்து CMஓட வண்டி வந்து வந்துட்டுருக்கு. எல்லோரும் CM வந்தோடனே பயங்கரமாக வந்து தளபதி வாழ்க அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு கோஷம்லாம் போட்டாங்க. CM வந்து இறங்குறாரு.
மா சுப்பிரமணியம்.
ஸோ இவ்வளோ கிட்ட வந்து நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சிஎம்மை. ஸோ போயிட்டு அந்த ட்ரைனேஜ் கட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா, மழைநீர் வடிகால், அது போயிட்டு ஆய்வு பண்ணார். ஆய்வு பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தார். ஸோ ஏரியாவில் இருந்த எல்லாருமே வந்து உங்களுக்கு பெட்டிஷன் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு கார் கிராஸ் ஆச்சு இல்லையா, அது வந்து ஜாமர். ஸோ சிஎம் வரும்போது அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா சிக்னலுமே வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணிடும், ஜாம் பண்ணிடும். அதுக்காக அந்த ஜாமர். ஏன்னா வந்து இப்போது பாம்லாம் வந்து ரிமோட்டில் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து பண்ண முடியாது. அதுக்காக இந்த ஜாமர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து சிஎம்மும் வந்து எல்லாமே ஆய்வு பண்ணிட்டாரு. நம்ம சிஎம் வந்து ரீசெண்டாக வந்து என்னை பார்க்க வரவங்க பூங்கொத்து இதெல்லாம் நீங்கள் கொடுக்க தேவையில்ல, பொக்கேலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பதிலாக எனக்கு புக்ஸ் கொடுங்கன்னு சொன்னதால் நிறைய பேர் வந்து புக்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிஎம்க்கு வந்து கொடுத்தாங்க. பாருங்கள், சிஎம் பக்கத்தில் வந்து ககன்தீப் சிங் பேடி, அதுக்கப்புறம் வந்து மேயர் பிரியான்னு நினைக்கிறேன் அவங்க இருக்கிறாங்க. ஸோ பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே இருந்தாங்க. புக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்து சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிஎம் வந்து பெட்டிஷனும் சில பேர் கொடுத்தாங்க. குறைகளையும் கேட்டார். கேட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து காரில் ஏறி கிளம்பிட்டார். ஸோ நாங்கள் ஒரு 1.5 ஹவராக வெயிட் பண்ணி நாங்கள் வந்து சிஎம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரொம்ப ஹாப்பி. இதெல்லாம் வந்து ரியல் லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை, நியூஸில் பார்த்ததோட சரி. ஒரு சிஎம் வரப்போகிறாருன்னா அந்த ஸ்பாட்டுக்கு வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் இவ்வளோ இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரிஞ்சுதே. ஸோ சூப்பராக பிளான் பண்ணி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து சிஎம் பார்த்துட்டு அப்படியே வந்து பக்கத்தில் மார்க்கெட் போயிட்டு, நேற்று தான் ஊர்லேருந்து வந்ததால் காய்கறிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு பால் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கிளம்புனோம். ஸோ சிஎம் போனதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு வந்துச்சுலே அந்த கார் எஸ்கார்ட் வண்டி எல்லாமே வந்து இந்த ஜாமர் வண்டியும் போகுது பாருங்கள். ஸோ பின்னாடி வந்து எல்லா வண்டியும் அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஏரியாவே பயங்கர பரபரப்பாக இருந்துச்சு. நிறைய நியூஸ் சேனல்லேருந்து வந்து நமக்கு லைவ் லொக்கேஷன் வந்து நியூஸ்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பில்டிங் மேலேயும் போலீஸ் வந்து இருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். Thank you.